வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு Mesham rasi பரணி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் ஒரு சிறப்பு பதிவாக, ஒரு அற்புதமான ஒரு பதிவாக நான் பார்க்குறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவு வழக்கம் போல் கிரகநிலை, அதோட கிரகநிலைக்கான பலன்கள் எப்படி இருக்குது பரணி நட்சத்திரத்திற்கு அப்படிங்கிறது நாம் பார்க்குறோம். முதல்ல கிரகநிலை பார்க்கும்போது குரு பகவான் வந்து நாம் ஸ்டார்ட் பண்ணும்போது குரு பகவான் வந்து நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் இந்த நவம்பர் மாதம் இருக்கார். சனி பகவான் வந்து மீன வீட்டில், அதாவது பன்னெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் பரணி நட்சத்திரத்திற்கு இருக்கார். ராகு பகவான் கும்பராசியில் பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்திலும், கேது பகவான் சிம்மராசியில் ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும், சூரிய பகவான் துலாம் வீடு இருந்து விருச்சிகத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிறாரு. அதாவது ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில், அதாவது எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருங்க. இந்த கிரக நிலையில் இந்த கண்டிஷனில் இருக்கும்போது நமக்கான பலன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது முதல்ல தொழில் வியாபாரத்தை பற்றி முதல்ல பார்த்துடலாம். நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து சுகஸ்தானத்தில் வக்ர நிலையில் வந்து குரு பகவான் வந்து இருக்கார். இதனால் வந்து குரு வருளால் தொழில் வியாபாரம், பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் போன்ற தொழில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறதுக்கு குரு பகவானுடைய அருள் வந்து பரிபூரணமாக Mesham rasi பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு கிடைக்குங்க. இதில் முக்கியமாக பதினொன்றாம் இடத்தில், அதுவும் லாப வீட்டில் கும்பராசியில் ராகு பகவான் இருப்பது பெரிய சப்போர்ட்டிவாக பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்க போகுது. தொழில் வியாபாரம் சப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான நிலையை பார்க்குறோம். சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய இப்போ சுச்சுவேஷன் வந்து நல்லா இருந்தாலுமே உங்களுடைய உயர்வுக்கும் உங்களுடைய உணர்வுக்கும் மனநிலைக்கும் பணம் கையிருப்பு அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் உதவியாக இருந்தாலும் வேலை செய்யும் நிறுவனத்திற்கு பெரிய அறிவுரையோ வழிகாட்டுதலையோ வந்து இந்த மாதம் வந்து பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு கொடுக்க இயலாது. ஏன் அப்படின்னு நம்ம கேட்குற போது உங்களுடைய மனநிலை வந்து ஒரு ஸ்டேபிளாக இந்த மாதம் இருக்காது. எதை வந்து நாம் சரியான நேரத்தில் எதையுமே நாம் செய்ய முடியாது. அதே நேரத்தில் உங்களுடைய கம்பெனிக்கே வந்து நீங்கள் ஒரு சரியான நேரத்தில் ஒரு சரியான உதவியை வேலையை செஞ்சு கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் அந்த நேரத்தில் உருவாகும். ஸோ அதனால் வந்து இது வந்து நெகட்டிவாக எடுத்துக்க வேணாம். அஷ்டமத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இந்த மாதம் வேலையில் நிதானம், பொறுமை, அது மட்டுமில்லாத ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு இருந்தால் மட்டுமே வேலையில் வந்து ஒரு ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதாவது பாசிட்டிவ் திங்கிங்காக இருந்தால் மட்டும்தான் வேலையில் வந்து நிலைச்சிருக்க முடியும். நிலைச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சூப்பர்வைசர், மேனேஜர், ஓனர் உங்கள்ட்ட எல்லாம் வந்து ஒரு கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு உங்களுடைய அந்த சுறுசுறுப்பின்மை, ஏதோ ஒரு திங்கிங்லேயே எப்பவும் இருந்துகிட்டே இருக்கிறது, அல்லது வந்து நீங்கள் வாய் தவறி வீண் விவாதங்கள், வீண் பேச்சை நீங்கள் பேசும்போது உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த வந்து அந்த பாசிபிலிட்டி, உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த நல்ல மரியாதை அப்படிங்கிறது கெட்டுரும். அதனால் வந்து வீண் விவாதம் குறைச்சி பேசுங்க. எதாக இருந்தாலும் நிறைய பேசாதீங்க. குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது மாதத்தோட முதல் ரெண்டு வாரம் ஏழில் அதுக்கப்புறம் வந்து எட்டாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகக்கூடிய சூரிய பகவானுடைய நிலை. திருமணம் ஆனவர்களுக்கு குடும்பத்தில் கருத்து வேறுபாடால் ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையை குடும்பத்திலிருந்து பார்க்க முடியும். கூட்டு தொழிலில் கூட்டாளி மேலே சந்தேகம் உங்களுக்கு தேவையில்லாமல் உருவாகும். அதே போல் குடும்பத்தில் வாழ்க்கை துணை மேல் தேவையில்லாத சந்தேகத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு சண்டை சச்சரவு, பிரிவு, வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போகிறது. வீட்டில் தான் அப்படின்னா பிஸ்னஸுக்கு போனால் ஆஃபீஸ்லேயும் அங்கேயும் வந்து கூட்டாளியோட சண்டை, எப்பவுமே வந்து ஒரு போர்க்களத்தில் நிற்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாகிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நிதானம் இருங்க. மாத கடைசியில் இது வந்து ஒரு இந்த நிலைமையெல்லாம் மாறி நல்ல நிலைமைக்கு ஒரு திரும்புறதுக்கான ஒரு கிரக அமைப்பு மாறுது. ஸோ உறவுகளுக்கும் கூட்டாளிக்கும் ஒற்றுமை மேம்படும். இந்த மாத கடைசியில் ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் வந்து அப்படி இப்படின்ட்டு இருந்தாலுமே மாதத்தோட இறுதியில் வந்து அந்த நிலைமை வந்து சீராகும். ஸோ அதனால் இதை விழிப்புணர்வான ஒரு பதிவாக வச்சுட்டு நீங்கள் என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து அப்படியே லைஃப் கொண்டு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக மாறிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஹாப்பியான நியூஸாக பார்க்குறோம். குடும்பத்தில் பெரியோர்கள் பெற்றோர்களுடைய உடல் நலனில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் உடல் நல கொன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அக்கறையாக ஒரு சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நீங்கள் கேரிங்காக பார்க்கும்போது இந்த பிரச்சனை சால்வ் ஆகிக்கும். மாற்று இன மொழி பேசும் நண்பர்களால் உதவியும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த நவம்பர் மாதம் இருக்குது. அப்படிங்கிறனால கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உதவியை வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கங்க. வேலை, தொழில், வியாபாரத்திற்கு தேவையான ஆதரவு, ஆலோசனை இந்த மாதத்தை கிடைக்கும். ஒரு பெரிய இழப்பு மற்றும் வியாபார சிக்கலிருந்து தப்பிக்க இந்த ஆதரவு மற்றும் ஆலோசனை இந்த மாதத்தில் வந்து கிடைக்கிறதுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலம் சனி பகவானால் விரயங்கள் உருவானாலும் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் நிதிநிலை ஓரளவுக்கு பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். பட் புதிய முதலீடு அப்படிங்கும்போது, பெரிய முதலீடு அப்படிங்கிற போது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் வந்து அந்த நிதி சார்ந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்வது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கான சரியான காலமாக அப்படின்னு பார்த்துக்கிறது. அதே போல் அந்த பிஸ்னஸில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீட்டில் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறீங்களா, ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டிலிருந்து ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து உடலில் உருவாக்குவார். ஒரு சின்ன சின்ன காயத்தை உருவாக்குறது, உறவுகள் மூலமாக மன அழுத்தத்தை உருவாகுவது, வேலைக்கு போகிற இடத்துல ஓனர்ஸு, உங்கள் சூப்பர்வைசர், மேனேஜர் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறது, திட்டுறது, அவங்களுக்கு பிடிக்காத மூலமாக நடந்துக்கிறது, அதனால் வந்து ஒரு மன அழுத்தம், தலைவலி உருவாகிறது, இதெல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. மனக்கவலைக்கு மருந்தாக உறக்கம், ஓய்வு, மன அமைதி, தியானம் செய்வது இந்த மாதத்திற்கு வந்து பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் அந்த மெடிடேஷனுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கிடுங்க. ஒரு ஆழ்ந்த ஒரு மன அமைதி தியானத்தை மேற்கொள்ளும் போது ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மாதம் வழிபாடு அப்படின்னு பார்க்குற போது பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப மேன்மையை கொடுக்கும். பிரதோஷத்தன்னைக்கு பசுமாட்டுக்கு வந்து அவத்திக்கீரை கொடுப்பது, ஆதரவற்ற மற்றும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு உணவு தானம், உடைதானம், மருத்துவ உதவிகள் செய்வது ஒரு பெரிய பரிகாரம் இருக்கும். அப்படிங்கிறனால இந்த நவம்பர் மாதத்தில் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இதை ட்ரை பண்ணலாம். நண்பர்களே, இந்த பதிவு Mesham rasi பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்திற்கான ஒரு பொது பலன். இது வந்து ரொம்ப நியரஸ்ட்டாக இருந்தாலுமே இது கோச்சார பலன் அப்படிங்கிறதுனால முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, முக்கியமான வேலைகளை ஆரம்பிக்கும் போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த பதிவு நிச்சயமாக நவம்பர் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் விழிப்புணர்வான ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.